ஏய் ரோட்டு மாதிரி வாங்க போகலாம் வாங்க போகலாம் அரே போகலாம் அரே போகலாம். මේ ඔක්කොම රාජකාරී මිනිස්සු. මම රාජකාරී ඔයා මම ජාලකාරී. මේ ජාතිය ඔයාගේ වැඩ කරලා හරිය.
வடமராட்சி கிழக்கு என்பது வெளி மாவட்ட சேவையாக கருதப்பட மாட்டாது என கூறி எங்களை திரும்பவும் வெளி மாவட்டத்துக்கு செல்லும்படி.
මේක උප්පත්තිය නෑ කිව්වා. මේ ජනාධිපති ඒක සම්බල එක ජාතික එක.
சேவை கருதிய தேவை இடமாற்றம்னு சொல்ற அடிப்படையில வந்து வவுனியா தெற்கு போட்டிருக்கணும்.
தேசிய இடமாற்ற கொள்கையை அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நித்திரையில் எழும்பி வந்தது போல் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால்
தற்பொழுது நான் இப்ப ஆரம்ப கல்வி தான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன். 13 வருஷமா நான் ஆரம்ப கல்வி படிப்பிச்சு கொண்டிருக்கேன்.
அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த அரசியல்வாதிகளை உருவாக்கியவர்களே ஆசிரியர்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆசிரியர்களுக்கு மேலே ஏறி இன்றைக்கு குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவையற்ற கதையை கத்திக்கொண்டு போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிக. රික් වෙන teacher කරනවා, වයස එක අත 50 කිව්වා, ලේඩි එක කරනවා, teacher එක මේක වෙන. நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கச்சேரிக்கு முன்னால் இடமாற்றம் சம்பந்தமாக ஆசிரியர்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் செய்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆளுநர்கிட்ட மகையரம் கொடுக்க போயணும். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க.
வடமாகாண ரீதியாக ஒரு சுவையின போராட்டத்தை செய்வோம், அதற்கு முடிவு தராட்டி நாடு தழுவிய ரீதியில் ஒரு சுவையின போராட்டத்தை செய்வோம், அதற்கு முடிவு தராட்டி நாங்கள் இறுதியாக நீதிமன்றத்தை நோக்கி நாட வேண்டிய முடிவுக்கு வரும். ஆகவே தேசிய இடமாற்ற கொள்கை 2007 20வது இலக்கத்தின்படி இவர்கள் இடமாற்றத்தை செய்யவில்லை. காலகாலமாக பக்க சார்பாகவும் அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்ட வகையில், அதாவது தொழிற்சங்கங்கள் கூடுதலாக அரசியல் ரீதியாக செயற்பட்டுக் கொண்டு அவர்களுக்கு சார்பானவர்களை தான் பாதுகாக்கினோம். அந்த முறையை நாங்கள் இல்லாமாக்கி ஆசிரியத்துவம் என்ற ஒரு நாட்டினுடைய விஞ்ஞானிகள், கண்டுபிடிப்பாளர்கள் கேவலம் இந்த அரசியல்வாதிகளை உருவாக்கியவர்களே ஆசிரியர்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆசிரியர்களுக்கு மேலே ஏறி இன்றைக்கு குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவையற்ற கதையை கத்திக்கொண்டு ஆசிரியர்களை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை, அதாவது கவன ஈர்ப்பை இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல அரை மணி நேரம் காட்டிட்டு நாங்கள் இந்த மகஜரை கையளிப்போம். இந்த மகஜரை நாங்கள் இந்த இடத்துல வாசித்து காட்டுவோம். மாற்றல் காலத்தை அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும் தேசிய ஆசிரியர் கொள்கை, ஆசிரியர்கள் அதிகாரிகளை, ஆசிரியர்கள் அதிகாரிகளை, ஆசிரியர்கள் அதிகாரிகளை, ஆசிரியர் அதிகாரிகளை,
இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்குது.
ஆசிரியர்கள் என்ன, ஆசிரியர்கள் என்ன? வெளி மாகாணம் வேறு, வெளி மாகாணம் வேறு, வெளி மாகாணம் வேறு. குரு இல்லா வித்தை, குரு இல்லா வித்தை. தேசிய ஆசிரியர் கொள்கையை, தேசிய ஆசிரியர் கொள்கையை ஆசிரியர்களை அதிகாரிகளை கேட்டா தேசிய இடமாற்ற கொள்கையை, தேசிய இடமாற்ற கொள்கையை, தேசிய இடமாற்ற கொள்கையை அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும் இடமாற்றத்தை, அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும் காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரி.
பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுநர் செயலகத்தில் கொண்டு மகையை கையளிக்க போயிடணும்.
හොඳට කතා කරන්න පුළුවන් කෙනෙක් එක්ක ගන්න.
ரைட், இப்ப எங்களை போராட்டத்துக்கு இது கிடைச்சிருக்கு. இப்ப நாங்கள் சந்திக்க போகணும். சொன்னாக்கள் வாங்க. சார் சார் சார்
ஐயா, அம்மா ஏன் அம்மா சொல்லிட்டேன் தானே, நாங்க 6 பேரும் நீங்க தான் முடிவு செஞ்சு 6 பேரும் அனுப்பிட்டீங்க.
போங்க, நாங்க உங்களை கேட்டேன் இல்லையா?
ஓகே சரி.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் குயர்நேசன். 2025 6ஆம் மாதம் 4ஆம் தேதி இந்த புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து முதல் தடவையாக இந்த ஆசிரியர்கள் ஒன்று கூடி, அதாவது பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே 35 வயதுக்கு மேற்பட்ட வயதை உடையவர்கள், ஆசிரியர்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தை, அதாவது கிட்டத்தட்ட அதே மாதிரி 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 90 வீதமானவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தேசிய இடமாற்ற கொள்கையிலே 55 வயதென்று இருந்தாலும் சில மருத்துவ காரணங்களுக்கு பொருட்டு அந்த அதிகாரிகள் மாகாண இடமாற்ற கொள்கையை தயாரிக்கின்ற போது சில மாற்றங்களை செய்யலாம். ஆனால் தேசிய இடமாற்ற கொள்கை, அதாவது நீதிமன்றம் என்றொன்று சென்று நாடுகின்ற வேளையிலே இந்த தேசிய இடமாற்ற கொள்கைக்கு முரணாக இடமாற்றம் செய்திருந்தால் அந்த ஆசிரியருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படலாம். அது அவ்வாறு நிற்க இன்று நாம் கேட்கின்றோம், இந்த யுத்த காலத்திலே, அதாவது எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பாடு என்பது பல்வகையிலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் யுத்த காலத்திலே 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து அதுக்கு முதல் அது 2012 யுத்தம் முடிந்து இறுதி காலப்பகுதி வரை நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் இங்கு பலர் இருக்கின்றார்கள். முன்னர் நாம் பல ஊடகங்களிலே குறிப்பிடுவது போல இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கமாகிய நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இந்த யுத்த காலத்திலே, அதாவது 2012ஆம் ஆண்டுக்கு முன்னர் நியமனம் பெற்ற ஆசிரியர்களை ஒரு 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 வகுப்பு ரீதியாக அல்லது ஒழுங்குமுறையின் கீழ் வந்து அவர்களுக்கு இடமாற்றத்தை வழங்குமாறு.
ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் காலகாலமாக இந்த பருவகால பறவைகள் போல், சீசன் பேர்ட்ஸ்கள் போல் என்ன செய்கின்றார்கள்? ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஒவ்வொரு அதிகாரிகளும் வருகின்ற வேளையிலே அவர்கள் தங்களுக்கு சார்பாகவும் தங்களுடைய உறவினர்களுக்கு சார்பாகவும் கொள்கைகளை வகுத்து கொண்டு செல்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற இடமாற்ற சபையிலே 4க்கு மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் அங்கம் வகித்தாலும் பெரும்பாலும் 99% தொழிற்சங்கங்கள் அரசியல் சார்ந்த தொழிற்சங்கங்களாகவே செயற்படுகின்றன. உறுப்புரிமை இலங்கையின் தொழிற்சங்க சட்டத்தின்படி 42வது உறுப்புரிமையின் படி சர்வதேச சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு தொழிற்சங்கம் அரசியல் சார்ந்து செயற்பட முடியாது. இன்று ஒரு ஆளுநரை சந்தித்த ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம், முன்னர் ஆளுநரை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள், சங்கத்தினுடைய உறுப்பினர் என்ற வகையிலே ஆளுநரை சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு வகையிலே ஒரு சந்தேகம் கொள்ள தொடங்குகிறது. இந்த ஆளுநர் முறைப்படி நிர்வாகத்தின்படி அறிவித்திருக்கிறோம். ஏன் இந்த ஆளுநர் கூட ஒரு அரசியல் கட்சி சார்பாக செயற்படுகின்றாரோ? ஆனால் அவர் அவ்வாறு செயற்பட்டால் அது அந்த ஒரு பாரதூரமான விளைவை எடுத்தும் மக்கள், இந்த ஆசிரியர்கள், பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அவர் கலந்து ஆலோசித்து பரிசீலனை அடிப்படையிலே வழங்க வேண்டும். இன்று மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே பற்றி ஆசிரியர் இடமாற்றத்தை பற்றி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நித்திரையில் எழும்பி வந்தது போல் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று ஆசிரியர்களோடு அவர்களோடு ஒட்டி உறவாடிக்கொண்டு அவர்களுடைய பிரச்சனைக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் சங்கங்களோடு எந்த விதமான கதைகளையும் கதைக்காமல் அவர்கள் அடுத்த தேர்தலுக்கு தங்களை பலப்படுத்துவதற்காக ஒரு பேச்சளவிலே மேடையிலே முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே ஆசிரியர்கள் ஒரு சமூகத்தை கட்டமைக்கின்ற எதிர்கால சிப்பிகளை உருவாக்குகின்ற ஆசிரியர்கள் வீதியிலே அவலப்பட்டுக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் அடுத்தடுத்தாக எங்களுடைய போராட்டத்தை வடமாகாண ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் விஸ்திரப்படுத்த இருக்கின்றோம். நாம் இறுதியாக இந்த இடமாற்றத்தை, அதாவது வருடாந்த இடமாற்றத்திலே மடு பிரதேசம் செய்தவர்களுக்கு சிலருக்கு தீவகம் போடப்பட்டிருக்கின்றது, துணுக்காய் பிரதேசம் செய்தவருக்கு சிலருக்கு வடமராட்சி கிழக்கு போடப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சொந்த மாவட்டத்திலும் சொந்த வலயத்திலும் போடுமாறு அடுத்து யுத்த காலங்களிலே முதல் வடமராட்சி கிழக்கு தீவகம் போன்ற பகுதிகளிலே வேலை செய்தவர்கள் அவர்களுடைய வயது நிலையும் அவருடைய அதாவது தாங்கள் முரணாக கதைக்கவில்லை. சட்டம் ஒன்று இருக்கின்றது, அது உங்களுடைய நீங்கள் நடைமுறைப்படுத்தாவிடேன் அது நீதிமன்றத்தை நோக்கி நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் அட்வைசர்களாக செயற்படுகின்ற சிறியமலன் மற்றும் திருவருள் போன்ற சட்டத்தரணிகள் ஊடாக நாங்கள் இதை ஒரு நீதிமன்றம் நோக்கி நாட வேண்டி வரும். ஆகவே இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் எல்லோரும் போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
இப்போ அராலி சரஸ்வதி இந்து கல்லூரியிலேருந்து வரேன். இப்போ இவ்வளோ காலம் 2016ஆம் ஆண்டு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. 2024ஆம் ஆண்டு வரைக்கும் வேலனை தீபக வலயம் வேலனை சண்டை காலேஜில் செய்து நாங்கள் கடந்த 8 வருடங்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம். வேலை செய்து இப்போதான் ஒரு வருஷம் தான் நீங்கள் அராலிக்கு வந்து அதுக்கிடையில அந்த எங்களுடைய ஆன்சர் வந்து, அதாவது சேவை கருதிய தேவை இடமாற்றம்னு சொல்ற அடிப்படையில் வந்து வவுனியா தெற்கு போட்டிருக்கிறோம். இந்த வவுனியா தெற்கு வந்து எங்களால் போகிறது சரியான கடினமாக இருக்கும். மற்றது வந்து நாங்கள் வேலணைக்கு இவ்வளோ காலம் போய் வந்தனாங்க எங்களுக்கு பஸ் இல்லை. இப்போ பஸ்ஸை நாங்கள் அந்த 7 மணி பஸ்ஸை விட்டோம்னு சொன்னால் நாங்கள் 7:30 8 மணி பஸ் தான் வரும். அப்படின்னு சொன்னாலும் அங்கே ஒரு அரை மணி தியாலமோ முக்கால் மணி தியாலம் அப்புறம் அந்த பஸ் வரும். அந்த பஸ்ஸை தாண்டி நாங்கள் போனோம்னு சொன்னால் வங்களாவடி சந்தியில் இறங்கி தான் அடுத்த ஆட்டோ பிடிச்சி போகணும். ஆட்டோ பிடிச்சி போகணும்னு சொன்னால் 250 ரூபா ஆட்டோ காசு கொடுத்து தான் நாங்கள் அவ்வளோ சிரமத்தின் மத்தியில் போய் வந்த எங்களை 8 வருஷமா வேலை செஞ்சு வந்த எங்களையும் திருப்பி கொண்டே வவுனியா தெற்கு, வவுனியா வடக்கு, முல்லைத்தீவு எல்லாம் மாற்றி இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் போய் வர இயலாது. கடைசி எங்களுக்கு அவ்வளோ கஷ்டம்னு சொன்னாலும் இந்த கிளிநொச்சி அப்படியான பிரதேசங்களை போய் வரக்கூடிய மாதிரியானும் எங்களுக்குரிய சலுகைகளை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு 2005ஆம் ஆண்டு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. கிடைச்சு நான் வேலை செய்து கொண்டிருக்க பாதம் பூட்டினதோட இந்தியாவில நின்றேன். அப்ப நான் கல்யாணம் கட்டி சுகம் இல்லாம இருக்க எனக்கு இணைப்பு தரையக்க நான் கேட்டேன், எனக்கு வீட்டுக்கு கிட்ட தாங்க உண்டு. அப்படி இல்லை உங்களுக்கு தெரியல, நீங்க தீவகம் செய்யுங்கோ, உங்களுக்கு வெளி மாவட்ட காலத்தோட நாங்கள் அதை கணக்கில் எடுத்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் தருவோம்னு சொல்லித்தான் தீவகம் தந்து நாங்கள் செய்து கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பாதத்தை வந்த பிறகு நான் பன்னீரூற்றில் ஒரு பள்ளிக்கூடம், என்னுடைய மிஸ்டர் ஒதியமலையில ஒரு பள்ளிக்கூடம், புள்ள 2 வயது புள்ள இங்கே அம்மாவோட 3 பேரும் 3 இடத்துல இருந்தாங்க. அப்ப நாங்கள் ஒதியமலைக்கு ஒரு இடத்துக்கு ஒரே இடத்துல டிரான்ஸ்ஃபர் கேட்டதுக்கும் எங்களுக்கு தெரியலான்னு சண்டை பிடிச்சேன். திருகோணமலையில போய் இளங்கோ சோரோட கதைச்சு அவர் வந்து குடும்பமா இருக்கணும், அவை ஒதியமலை குடும்பம் மாத்தின்னு சொல்லி பிறகு மாத்தி தந்து நானும் ஒதியமலையில வேலை செய்தேன். நான் 2 வருஷம் 5 மாதம் அங்க வேலை செய்தேன். டிரான்ஸ்ஃபர் போட்டேங்க எனக்கு காலம் காணாதுன்னு சொல்லி சொன்னதுக்கு எந்த மனுஷருக்கு 2011 டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு எனக்கு போட்டதுக்கு காலம் காணாது என்று சொன்னதுக்கு என்னுடைய மனுஷர் தன்னுடைய டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணி எனக்காக ஒரு வருஷம் நின்று 2012 செய்து 2013ஆம் ஆண்டு இங்கே வந்துனாங்க. இங்க நாங்கள் வந்தோன்னே என்ன சொல்லுவோம், எங்களை எல்லாரும் கூட வலிகாமத்துக்கு தான் அடிச்சவ யாழ்ப்பாணத்துல காடர் இல்லைன்னு. அதுக்கும் நாங்கள் போய் இந்த இவ்வளவு போராட்டத்தின் மத்தியில தான் யாழ் வலியம் கேட்டு பெற்றுக்கொண்டு நாங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளிக்கணும். எங்களுக்கு என்ன சொன்னவ, உங்களோட பாடத்துக்கு காடர் இல்லை, நீங்கள் ஆரம்ப கல்வி படிப்பிப்பீங்களா இருந்தா தான் உங்களுக்கு இந்த அளவு ஆன்சர்னு சொல்லி சரி என்று சொல்லி நான் ஓம்னு சொல்லி அதுவும் கஷ்ட பிரதேசமான பூம்புகாரில் கொண்டு என்ன 9 வருஷம் வச்சிருந்து நான் ஆரம்ப கல்வி அங்கே படிப்பிச்சு கொண்டிருக்கேன். தற்பொழுது நான் இப்ப ஆரம்ப கல்வி தான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன். 13 வருஷமா நான் ஆரம்ப கல்வி படிப்பிச்சு கொண்டிருக்கேன். இப்ப போய் என்ன திருப்பி நடனம் உண்டு அடிச்சு கிளிநொச்சி வழக்குக்கு போகுண்டா 13 வருஷத்துல நான் அந்த பாடத்தை விட்டுட்டேன். மற்ற பாடங்கள் என்றாலும் படிப்பிச்சு போட்டு படிப்பிக்கலாம். எங்களோட பாடத்தை பொறுத்தவரையில அப்படி படிப்பிக்க இயலாது. ஏன்னா நான் படிக்கிற நேரம் இருந்த உருப்படிகள் வேற, இப்ப இருக்கிற உருப்படிகள் எல்லாம் வேற. நான் இனி ஒரு ஆசிரியருக்கு கீழே சென்று படிச்சு போய்த்தான் நான் அங்க படிப்பிக்கணும். எனக்கு அதோட வயதான அம்மா அப்பா இருக்கணும், அவைய பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. 82 வயது கடந்த அம்மா அப்பா இருக்கணும், அவையும் பார்க்க வேண்டிய கடமை இருக்கு. புள்ளியால் இருக்கணும். இந்த குடும்பத்தை விட்டுட்டு நான் திருப்பியும் இப்படி அலைய வேணும்டா, இது என்ன கஷ்டம். அதோட நான் கஷ்டம் அதிகஷ்டம் தாராளமா செய்திருக்கேன். இங்கேயும் 9 வருஷம் பூம்புகார்ல நான் டிரான்ஸ்ஃபர் கேட்ட போது உங்களுக்கு வெளி மாவட்ட காலம் காணாண்டு 9 வருஷம் என்ன பூம்புகார்ல வச்சிருந்து 2022 தான் எனக்கு புரிந்த சாட்சி மகாவித்யாலயத்துக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்தது. இங்க வந்து 3 வருஷம் ஆகல. அதுக்கிடையில எனக்கு திருப்பி கிளிநொச்சி வடக்குக்கு போட்டு நடன பாடம் மட்டும் போட்டு அடிச்சு வருது. நான் இனி போய் அந்த பிள்ளைகளை நாசமாக்கலாது. நான் விட்ட ஒரு பாடத்தை திருப்பி என்னால படிச்சு போய் அந்த பிள்ளைகளை போய் எனக்கு நாசமாக்க நான் விரும்பல. நான் இனி ஆரம்ப கல்வியில நான் நல்லா தேர்ச்சி பெற்றுட்டேன். நான் ஆரம்ப கல்வி தான் இனி படிப்பிப்பேன் என்று சொல்லி உங்கள்கிட்ட விடுவேன்.
2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பட்டதாரி நியமனம் பெற்று கணித பாட ஆசிரியராக வடமராட்சி கிழக்கு கட்டக்காடு ரோக்காத்தா பாடசாலைக்கு முதல் நியமனம் பெற்றேன். அப்பாடசாலைக்கு முதல் நியமனம் பெறும்போது அது அதிகஷ்ட பாடசாலையாக காணப்பட்டபடியால் அப்பாடசாலைக்கு சென்றால் வெளி மாவட்டம் சென்று சேவை ஆற்ற தேவையில்லை என்று அக்கால பகுதியில் இருந்த அரசியல்வாதிகளால் கூறப்பட்ட போதுதான் அதனை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய இடத்திலிருந்து மிகவும் கஷ்டப்பட்டு தான் அப்பாடசாலைக்கு சென்றோம்.
இதாவது வடமராட்சி கிழக்கு வலி மாவட்டமாக கருதப்படும்.
இன்று வரை 7 வருட கால சேவைகளை நாங்கள் ஆற்றியுள்ளோம். இவ்வாறு ஆற்றிய பின்னும் எங்களுடைய சேவை காலங்கள் முடிவடைந்த பின் சந்தர்ப்பவாதிகள் போல இன்று அந்த வடமராட்சி கிழக்கு என்பது வெளி மாவட்ட சேவையாக கருதப்பட மாட்டாது என கூறி எங்களை திரும்பவும் வெளி மாவட்டத்துக்கு செல்லும்படி எங்களுடைய கடிதங்களை அடித்துக் கொண்டிருக்கின்றார். இது எவ்வகையில நியாயம்? 2020-21ஆம் ஆண்டு காலப்பகுதியில மாகாண கல்வி பணிப்பாளராக இருந்த உதயகுமார் சார் அவர்களால் வடமராட்சி கிழக்கு செய்தால் வெளி மாவட்டம் செல்ல வேண்டியது இல்லை என்று சொல்லி ஒரு கடிதம் வழங்கப்பட்டது. அக்கால பகுதியில் நாங்க அந்த பாடசாலையில் தான் சேவையாற்றி கொண்டு இருந்தோம். மருதங்கேணி இடத்தை தாளியடி மருதங்கேணி இடத்துக்கு அங்கால சேவையாற்றினால் வெளி மாவட்டம் செல்ல தேவையில்லை. அப்படி அடித்து கொடுக்கப்பட்ட லெட்டரும் எங்களிடம் இருக்கின்றது. இவ்வாறு இருக்க எங்களை மீண்டும் மீண்டும் வெளி மாவட்டம் செல்லவில்லை செய்யவில்லை.
வணக்கம்.
அதிகஷ்ட பிரதேசத்தில் நாங்கள் செய்த சேவைகள் வந்து கருத்தில் எடுக்கப்படவில்லை.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்று வரை அப்பிரதேசத்துங்களுக்கு வந்து அதிகஷ்ட சம்பளத்தினை யாழ் மாவட்டத்திலிருந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்.
நான் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய 2025ஆம் ஆண்டு நாங்கள் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய மறைமுகமாக இடதுசாரித்துவம் என்று சொல்லிக்கொண்டு மறைமுகமாக மக்களையும்
ஏன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? அப்பிரதேசம் வந்து மிகவும் போர்ச்சூழல், சுனாமி போன்றவற்றினால் மிகவும் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக தான் இருக்கின்றது. நான் ஒரு கணித பட்டதாரி ஆசிரியராக இருக்கின்றேன். வடமராட்சி கிழக்கில் ஒரு கணித பட்டதாரி ஆசிரியராகவும் நான் தான் எனது காலகட்டத்தில் காணப்பட்டேன்.
சாதாரண தொழிலாளர்களையும் சுரண்டி பொருளாதாரம் சேர்க்கிற வகையிலே அவர்கள் சுகபோகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் உடுத்துறை மகா வித்தியாலயத்தில் இணைந்த கணித பாட ஆசிரியராகவும் கடமையாற்றினேன்.
அங்கே இங்கே ஆசிரியர்களை பணியளிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இன்று வரை எனது பாடத்துக்கு இன்னும் ஆசிரியர் நியமிக்கவில்லை.
இந்த ஆசிரியர்களால் தான் அந்த அரசாங்கம் ஒரு ஆட்சி முறைக்கு வந்தது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர் பரம்பரை சீராக்கள் எமது உயர் அதிகாரிகளுக்கு தெரியவில்லை.
ஆனால் இன்று அந்த ஆட்சி முறையை உருவாக்கிய ஆசிரியர்களையே வீதியிலே தவிக்க விட்டிருக்கிறார்கள், வீதியிலே குழப்ப விட்டிருக்கிறார்கள்.
வெளி மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர் பரம்பரை தான் சீராக்குவதற்கு இருக்கிறார். இன்று எனக்கு வவுனியா வடக்குக்கு அடிக்கப்பட்டுள்ளது.
இதற்கு ஒரு தகுந்த அடி கொடுக்கப்படும்.
7 வருட காலம் நான் வடமராட்சி கிழக்கில் சேவையாற்றி விட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடனடியாக வவுனியா வடக்குக்கு போகின்றால் எவ்வாறு நான் போவது?
தொடர்ந்து வடமராட்சி கிழக்கு, தீவகம் போன்ற பிரதேசங்களிலே வேலை கடமையாற்றிய ஆசிரியர்களை எந்தவிதமான சான்றிதழ்களை பார்க்காமல் இடமாற்றம் செய்திருக்கிறார்கள்.
எங்களுடைய உடல்நிலை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளும்? நமது வாழ்க்கையின் அரவாசி காலப்பகுதியை இவ்வாறு போக்குவரத்தில் செய்வதிலே எமது உடல் வந்து சோர்வடைந்து விடும்.
42 வயதிலே குழந்தை இல்லாமல் குழந்தை பேற்றுக்காக சிகிச்சை பெறுகின்ற ஒரு ஆசிரியையை தரக்குறைவாக பேசி அவரை இடமாற்றம் செய்திருக்கின்றார்கள்.
எப்படி எங்களுக்கு ஆன்சர் அடிப்பதில் நியாயம் இல்லை.
இது ஒரு மருத்துவ தேசிய இடமாற்ற கொள்கை 2007-20 படி இது முற்றுமுழுதும் பிழையான ஒரு நடவடிக்கையாகும்.
இங்கு யாழ் வலயத்திலே எவ்வளவோ ஆசிரியர்கள் சரியான இன்ஃபுளுன்ஸை பாவித்து கொண்டு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நாங்கள் சொல்லுகின்றோம், இங்கே வடமாகாணத்திலே இருக்கின்ற சில குறிப்பிட்ட சங்கங்கள் தங்களுடைய அரசியலை பயன்படுத்துவதற்காக, தங்களுடைய அரசியல் கொள்கைகளுக்காக இந்த ஆசிரியர்களை காலாகாலமாக ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் என்ற வகையிலே வாக்கு வங்கிகளாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படவில்லை.
அவர்களின் இடமாற்றத்தில் அது அவர்களுக்கு இடமாற்றம் வழங்கவில்லை என்று கூறும் போது எங்களை நிரூபிக்க சொல்லி மாகாண கல்வி பணிப்பாளர் கேட்கின்றார். நாங்க என்ன சொன்னாலும் நீங்க நிரூபியுங்கள், நாங்கள் பொய் கூறுகின்றோம் என கூறுகின்றார். அவர்களுக்கு தெரியாத வெளி மாவட்டம் செய்யாத ஆசிரியர்கள் எத்தனை பேர் யாழ் வலயத்தில் இருக்கிறார்கள் என்று இவ்வாறு கூறுகின்றார்கள். எனவே எமது போராட்டத்திற்கு நமக்கு ஒரு நியாயமான முடிவினை நீங்க வழங்க வேண்டும்.
கடந்த காலங்களிலே நாடு தழுவிய ரீதியில பாரிய ஒரு போராட்டத்தை, சம்பள முரண்பாட்டுக்கு எதிரான போராட்டத்தை இருந்தோம்.
வடமராட்சி கிழக்கு நாங்க செய்த நாங்கள் எங்களது கிழக்கு பிரதேசம் சார்பாக நாங்கள் கதைத்துக் கொள்கின்றோம்.
இந்த வடமாகாணம் முழுமையும் முழுவதும் எனது சமூகத்தின் பங்களிப்பை நல்கிய போதிலும் இந்த சுபயதினி அறிக்கை என்று சொல்லப்படுகின்ற இந்த அறிக்கையிலே மூன்றில் ஒன்றை நடைமுறைப்படுத்திவிட்டு இன்றைக்கு அவர்கள் மூன்றில் ரெண்டை நடைமுறைப்படுத்தாமல் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு ஆட்சியிலே இருக்கின்றார்.
நமது மாணவர்களின் கல்வியை நாங்க முன்னேற்றுவதற்கு பெரும் பாடுபட்டு நாங்கள் இன்று வடமராட்சி கிழக்கு சார்பாக ஒரு 15 ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். 2005 2006ஆம் ஆண்டு யுத்த கால பகுதியில செய்த ஆசிரியர்களுக்கும் வயது வேறுபாடு இன்றி இன்று வெளி மாவட்ட சேவையினை அடித்துள்ளனர்.
நாம் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த அதிகாரிகளுக்கும் ஒரு கடுமையான எச்சரிக்கையை இந்த இடத்திலே விடுகிறோம்.
இது எவ்வாறு? இது நியாயமற்ற ஒரு முறை.
எங்களுடைய இருக்கிறது போலீஸ்காரன் நாங்க கரையில கேட்டோம். அருகே வரீங்க, ரோட்டு மாதிரி ரோட்டு மாதிரி டேய் டேய் ரோட்டு மாதிரி வாங்க, போகலாம் வாங்க போகலாம் அரே போகலாம் அரே போகலாம் மாறி மாறி வா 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 வா.
எங்களுக்கு அதான்
පාරෙන් අයින් වෙන්න ඕනේ. පාරෙන් අයින් වෙලා පාරෙන්.
මේ පාර මේ වාඩි වෙන්න එක මේක අතුලට එන්න කිව්වා. මේ අතුල අන්න එක මේක වාඩි teacher ඔක්කොම ගුරුවරයා තමයි මේක මම පවුල කතා කරලා මේක වාඩි වෙන්න මේක වෙයිලා කියනවා.
කරුණා කරලා කරුණා කරලා අයින් වෙන්න ඕනේ පාරේ.
මේ කරුණා කරලා නෑ කිව්වා මේක වාඩි වෙන්න කිව්වා මේ කිව්වා.
පාර පාර වෙන් කරන්න ඕනේ.
පාරේ වාඩි වෙන්න එක පාරේ වාඩි වෙන්න. අතුලට වාඩි වෙන්න කිව්වා මේ පාරේ වාඩි වෙන්න. මේක වරුකවා කියලා ආජක සත්‍ය වෙන්නේ නෑ කිව්වා. මේ ජාතිය එක මම ජනතාව කිව්වේ.
කරුණා කරලා පාරේ
අතන පාරේ යන්න බෑ.
මිනිස්සුන්ට කරදරයක් වෙන්න බෑ අයින් වෙන්න.
මේ මිනිස්සු එක කරන්නේ මේ ඔක්කොම රාජකාරී මිනිස්සු. මම රාජකාරී ඔයා මම ජාලකාරී.
ඒ වුණා අර මිනිස්සු අර මිනිස්සුන්ට යන්නේ කොහොමද කියලා අර ත්‍රිවිල් එකේ බලන්න ඔය දැන් කොහොමද යන්නේ කියලා ඈ
මේ ජාතිය ඔයාගේ වැඩ කරලා හරිය. අර මිනිස්සු ඔක්කොම යන්නේ කරන්නේ.
අපි වාඩි වෙන්න ඉඩ දෙන්න.
වාඩි වෙන්න යනවා.
ඔයාලා වාඩි වෙන්න ඔයාලා අයින් වෙලා දැන් පාරේ වාඩි වෙන එක සාධාරණද?
මේක මෙතන වාඩි වෙන්න එක මේ අලුත් කටින්නේ. සාධාරණ එක නේ
පාරේ වාඩි වෙන එක සාධාරණයි කියලාද ඔයා කියන්නේ? මහත්තයා කියන්නේ පාරේ වාඩි වෙන එක සාධාරණද?
පාර මම කිව්වා නෑ මම කිව්වා teacher එක සීරියස් කරලා.
ඇම්බියුලන්ස් එකක් හරි ආවොත්
මේ රික් වෙන්න කරලා සීසර් කරනවා.
කරුණා
වයස එක අත 50 කිව්වා. ලේඩි එක කරලා teacher එක මේක වෙන වෙන කිව්වානේ.
කරුණා කරලා පාරෙන් පාරෙන් අයින් වෙන්න.
වෙන කිව්වාද?
ඇත්තේ වාඩි වෙන්න ඉඩ දෙන්න.
මම நாங்கள் காட்ட உள்ளுக்கு இருக்கிறதுக்கு இவர் என்ன இதுல இருக்கிற டீச்சராக்கள் இன்னைக்கு எத்தனை பேர் கற்பிணி மாறா இருக்கிறோம், எத்தனை பேர் சீசர் செஞ்சிருக்கிறோம்.
පාරෙන් අයින් වෙන්න ඉස්සෙල්ලා. පාරෙන් පාරෙන් අයින් වෙන්න පාරෙන් අයින් වෙන්න. ඔයාලා හොඳ
55 60 வயசுக்கு முன்னால இந்த போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிக. கற்பிணி ஆசிரியர்களை துன்புறுத்தும் ஆசிரியர் அரசு கற்பிணி ஆசிரியர்களை துன்புறுத்தும் அராஜகம் ஒழிக, போலீஸ் அரசை அராஜகம் ஒழிக.
පාරෙන් අයින් වෙන්න පාරෙන් අයින් වෙන්න පාරෙන් අයින් වෙන්න පාරෙන් අයින් වෙන්න මහත්තයා පාරේ ඉන්න එක සාධාරණ නෑනේ මිනිස්සුන්ට.
මේක සාධාරණ මිනිස්සු නෑ.
ඒක තමයි මේ අහිංසක මිනිස්සු ගමන් බිමන් යන්න ඉන්න කට්ටිය ඉන්නේ.
මේක වාඩි වෙන්න කිව්වාද?
තේරුණාද? ඒ කට්ටියන්ගේ අයින් වෙන්න කරුණා
මම තේරෙනවා. ඔයාක බොරු කිව්වන්න එපා කිව්වා. ඔයාක ජනතාවට කිව්වා. ඔයා රාජකාරිය නම් මම රාජකාරිය. අරක වෙන වෙන එක ඔයා සම්බල පඩි එක ජාති. මම එක සාරි එක සම්බල එක. මේක උප්පත්තිය නෑ කිව්වා. මේ ජනාධිපති එක සම්බල එක ජාතික එක.
සාධාරණයි කියලා ඔයාලා හිතලා වැඩ කරන්න එපා. වාහන වලට මේ.
இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் சார்பாக பார்த்தீங்கன்னா வடமாகாண ஆளுநர் கொடுக்கப்பட்ட மனு இதுதான். அனைத்து ஆசிரியருக்கும் இடமாற்றத்தில் சம உரிமை வழங்காமை தொடர்பாக இந்த மனு வந்து கையளிக்கணும்.